ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் பதினோராவது பாடலில் நோவாது நோன்பு எனைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என் போல் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பத்தாவது பாடலில் மனதின் செயல்பாட்டை விளக்கி இப்பாடலில் நோவுதல் என்றால் துன்பம், என் உடம்பு நோவுகிறது என்பது உலக வழக்கு. நோவாத நோன்பு என்பது எவ்வித துன்பமில்லாத ஒரு விரதம். என்னை போல் நோற்றவரும் என்னை போல் செய்தவரும். நம் பெருமான் உரைநடை பகுதி ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி பத்தி முப்பத்தி ஆறில் ஜிவகாருண்யம் என்னும் தலைப்பில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு பாத்திரமாகார்கள் என்றால் கடவுளை அருளை பெற ஜிவகாருண்ய ஒழுக்கமே நோன்பு. இதனை நோவாத நோன்பு. காரணம், அறமீறாது உழைத்து தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை அற்றார் அழிவை தீர்த்து மெய்ப்பொருளாக்கி கடவுளை கடவுளின் அருளை பெறப் போகிறார். இதில் என்ன துன்பம் உள்ளது? ஒன்றுமே கிடையாது. அதனால்தான் நோவாத நோன்பு என்கின்றார். என்னை போல் நோற்ற வரும். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கிடைப்பது கடவுளின் அருள். இந்த அருளை இதுவரை கடவுள் யாருக்கும் வழங்கவில்லை. இதற்கு முன் பூரணமாக காற்றின் இயக்கமாகிய மனம் என்று சிற்சபை அடைந்த சித்தருக்கு கூட காட்டவில்லை. உலகம் தோன்றிய முதல் பராபரை அறிவு மேலான அறிவு. அந்த மேலான அறிவையும் இந்த அருள் கடப்பதால் எல்லா அறிவும் இந்த அறிவில் அடங்கும், எல்லா வெளியும் இந்த வெளியில் அடங்கும், எல்லா விளக்கமும் இந்த விளக்கத்துக்குள் அடங்கும்.
இந்த வெளிக்கு உரிய கடவுள் ஒருவரே. அவர் அருட்பெருஞ்சோதியார். அவர் பேரறிவு பெருஞ்சோதி. அவரை அடைய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு எனவும், இதனை அகவலில் துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என இறைவன் மொழிந்ததாக கூறுகிறார். ஜீவகாருண்ய ஒளியில் செயல்பட்டால் அவரை அடையலாம். அதை மட்டுமே செய்து கடவுள் நிலை அறிந்து அம்மையமானதால் தேவா நின் பேரருளை பெற்றவரும். இயற்கை உண்மை கடவுள். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகிய அருளை இவர் மட்டுமே பெற்றார். அதனால்தான் அகவலில் அருள்நிலை பெற்றனை அருள் வடிவு உற்றனை அருள் அரசு இயற்றுக என்று இறைவன் கூறியதாக கூறுகிறார். மேலும் எஞ்ஞான்றும் சாகாவரம் எனைப்போல் சார்ந்தவரும். இதற்கு முன் சித்தர்கள் கண்டது சாகாவரம்தான். ஆன்மா ஒன்றே தெய்வம், அவனில் தெய்வம் ஆணையாய் இல்லை. தள்ளுகின்ற கருவிகளை தள்ளினாக்கால் தான் அவனை காணலாம் தனக்கு உள்ளே என்று கூறிய திருமூலருக்கு கூட காட்டவில்லை. பராபரை அறிவு காற்றின் இயக்கம் மனவென்ற நிலை. மூலக்கருவை தவத்தால் நிராதரம் சேர்த்தால் முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். ஆனால் அவர்களுக்கும் அவர் தவத்தால் பெற்ற வரத்தின் காலம் முடிந்தால் மரணம் வரும் என உறுதியாக கூறி அது சாகா வரம் இல்லை, வரம் அல்ல. முத்தி என்பது முன் உரு நிலை, சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். இதற்கு மேல் ஞானமே சித்தி நிலை உள்ளது. முத்தி அனு முத்தி ஆறு நிலை கடந்தது, சித்தி ஏழு நிலை கடந்தது. ஞானமே சித்தி நிலை, நவநிலை, ஏகாதச நிலை, திரையோதச நிலை, ஈரன் நிலையாகிய பதினாறு நிலை கடந்து பதினேழாவது கடவுள் தயவு அருள் பதினெட்டு. அந்த அருளை நாம் பெற்றால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகும். மானால்தான் சாகாவரம் என்கின்றார். அதனை நம் பெருமான் ஜீவகாருண்யத்தால் பெற்றார். நீ பரோபகார செயலாகிய ஆற்றார் அழிபசி நீக்கினால் உனக்கு ஆற்றல் கூட கூட மனது செம்மையாகும். காற்றின் இயக்கம் மனம். உரைமனம் கடந்து சலிப்பு சோர்வின்றி பலன் எதிர்பாராது தினசரி காலம் உள்ளவரை கொள்கையாக கொண்டு பரோபகாரமாகிய பசி நீக்க நீக்க உனக்கு ஆற்றல் கூட கூட கடவுள் உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்ம ஒளியுடன் இணைக்கும். இப்போ அறிவு சிறப்பறிவாகும், அதாவது அருளறிவாகும். அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்று வகுத்தமை சிவமே என்கின்றார். ஆக காற்றின் இயக்கம் ஒளி இயக்கமும் உன்னுள் கூடிவிட்டது. இப்போ எல்லா பற்றுக்களையும் பற்றற துணர்ந்து அருள் அம்பல பற்றே பற்று என ஆண்டவரிடத் அன்பும் உயிர்கள்பால் தயமும் கொண்டு நாம் பலன் எதிர்பாராது பாடுபட கடவுளின் தயவு பேராற்றல் கூடி, அதாவது அருட்சக்தி கூடி அமுது ஊட்டினால் சாகாவரம். இதனை மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழாம் பாடலில் ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உறப்பையெல்லாம் கடந்து திருத்தியோடு விளங்கி அருள் ஆடல் செய்யும் மேலும் அகவலில் பிரிவுற்று அறியா பெரும்பொருளாயும் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி எனவும் பிரிவேது இனி உன்னை பிடித்தன முனக்குனம் அறிவே வடிவனும் அருட்பெருஞ்சோதி எனவும் இவர் பெற்ற சாகாவரமாகிய பேரின்ப சித்தி பெருவாழ்வு, மரணமிலா பெருவாழ்வு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத வாழ்வு. இதனை நாமும் பெறலாம் என நாமும் பெறலாம் என நம் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி தினசரி நாம் செய்ய செய்ய நம்முடனும் வந்து கடவுள் கூடுவார். நாமும் சார்வுள வாதனை தீர்த்து நம்முள் மனம் கடந்து உயிர் கடந்து அறிவு கடந்து ஆன்மா நின்று புறத்தில் ஜீவதேவு புரிய புரிய அகத்தில் கடவுளை எண்ணி ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய தினசரி பாடுபடுகிறோம். இதனை நம் பெருமான் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாம் பாடலில் ஓவாது உண்டு படுத்து உறங்கி உணர்ந்து விழித்து கதை பேசி உடம்பு நோவாது உளமடக்காது ஓஹோ நோன்பு கும்பிட்டு சாகாவரமும் சித்தியெல்லாம் தலைத்த நிலையும் சுத்த சன்மார்க்க சங்க மதிப்பும் பெற்றேன். என் சதுர்தான் பெரிதே என் சரித்திரத்தை நினைக்கில் ஆவா அதிசயமே என் அப்பா அரசே அமுதே என் ஆவிக்கினிய துணையே என் அன்பே அறிவே அருஜோதி தேவா இது நின் செயலே. இச்செயலை நினைக்கும் தோறும் எனது சிந்தை கனிந்து கனிந்து உருகி தெல்லமுறம் தெல் ஆரமுதம் ஆனதுவே என நம் பெருமான் போற்றுகிறார். ஆக நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.